ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே வந்து கொல்லிக்கு தான் வந்திருந்தோம். கொல்லியில் டிராக்டரி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது நெல் போடுறதுக்காக அப்படியே துணி எடுத்துகிட்டு வந்து கொல்லியாண்டே துவைச்சிடலான்னு சொல்லிட்டு துணி ஊற வச்சுட்டு இருந்தோம். இங்கே வந்து வெறுகு வந்து இருந்தது. இந்த கொல்லி உழணும், கொத்தரக்காய் இல்லைன்னா கேழ்வரகு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயரத்துக்காக இங்கே கும்பெல்லாம் இருந்தது. அந்த வெறுகெல்லாம் எடுத்து ஓரமாக போட்டுட்டு இருக்கோம். நானுமே போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மாட்டுக்கு கஞ்சி காசலான்னு சொல்லிட்டு மாட்டுக்கு கஞ்சி காசிட்டு புகையாக வந்துட்டு இருந்தது. அது இது பண்ணிட்டு இருந்தேன். அப்பா அந்த சைடு அண்டை வெட்டிட்டு இருக்காங்க. தங்கச்சியும் போய் அங்கே பார்த்துட்டு இருந்தா. அவள் படிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. நாளைக்கா வர எக்ஸாம் இருக்குது, நான் படிக்க போகிறேன் சொல்லிட்டு போயிட்டு இருந்தா. அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போயிருந்தா. டிராக்டரி ஓட்டிருந்தாங்க. ரொட்டேட்டர்னு சொல்லுவாங்க, அதுதான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. மண்டெல்லாம் நிறைய இருக்குது, அப்படியே இருக்குது, ஓட்டணும்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா டிராக்டரி எல்லாம் வந்துருந்தது. இந்த துண்டுமே ஓட்டியிருந்தோம். ஒரு ரெண்டு துண்டு மட்டும் நெல் விரைச்சி வச்சு, அதாவது ட்ரம்மில் இஷ்டு வச்சுருந்தாங்க. ரெண்டு துண்டு கையில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ட்ரம்முக்கு 700 ரூபாய் வாடகை. 2 நாள் ஆயிடுச்சு, இது கொடுக்கல. அதனால் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு 4 துண்டு மட்டும் ட்ரம்மில் விரைச்சிட்டு அதுக்கப்புறமா 2 துண்டை வந்து கையிலே விரைக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா விரைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் விரைச்சிட்டு இந்த கொல்லியெல்லாம் உழுதுட்டு இருந்தோம். உழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நாங்கள் வெண்டைக்காய் விதெல்லாம் நட்டுருந்தோம். அந்த வீடியோலாம் எடுக்க முடியல, ஏன்னா ஃபோனில் சார்ஜ் இல்லை அப்படின்றதுனால. வெண்டைக்காய் விதெல்லாம் நட்டுட்டு அதுக்கு தண்ணியெல்லாம் பாய்ச்சி விட்டோம்.
வெண்டைக்காய் விதையெல்லாம் நட்டு முடித்தாச்சு. முடிச்சுட்டு பாத்தியெல்லாம் கட்டி விட்டுட்டு போயிட்டார் அப்பா. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இதுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். நான் தான் தண்ணி கட்டினேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மொத்தமாகவே ஒரு கொல்லி ஒரு துண்டு ஃபுல்லாகவுமே வெண்டைக்காய் நட்டு அது தண்ணி பாய்ச்சி வச்சுருக்கோம். ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். சாயங்காலம் ஒரு 5 மணி இருக்கும் இந்த வீடியோ எடுத்தது. சில்லுன்னு நல்லா காற்று, சுற்றியும் நல்லா ஈர மண் தான் கழனி நட்டுருக்குள்ள. அது பாப்பா வந்து அங்கே படிச்சுட்டு இருந்த அந்த தோட்டத்துலேயே தண்ணி கட்டுனதுனால எழுந்து வந்துட்டுருக்கா. அம்மா வந்து அங்கே முள்ளங்கி விதெல்லாம் இருந்தது, அதை கொஞ்சம் நட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டுட்டு அந்த பாத்தி கொஞ்சம் ஏற போட்டுட்டு இருந்தாங்க. முள்ளங்கி வித, பாவக்காய் வித அந்த மாதிரி என்ன நட்டால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாய்ச்சறதோடு அப்படியே சேர்ந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் நட்டுட்டு பாத்தியெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க.
இதை முடிச்சு நாங்கள் தண்ணி ஃபுல்லு பாஞ்சிடுச்சு. தோட்டம் ஃபுல்லாக அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த சொட்டு நீர் வருமே அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. மொத்தமே பாஞ்சிடுச்சு. பாஞ்சதுக்கப்புறமா நெல் விதைச்சிருந்தோம்ல, அதுக்கு சலுப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த சலுப்பு தண்ணியும் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. சண்டே ஃபுல்லாக எங்களுக்கு இந்த மாதிரி தான்.